செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீர் வெங்கடவர்க்கென்ன விதி என்னை மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினாலே மார்கழி மாதத்தின் 18வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டிலே எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டி இந்த பாசுரத்திற்குள் செல்வோம். உந்து மதகளிற்றின் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம் திருப்பாவிலே. ஏன்னா இதுக்கும் நம்ம ராமானுஜர், ஜெகதாச்சாரியார், உடையவர், சுவாமி என்றெல்லாம் போற்றப்படும் நம்ம ராமானுஜருக்கும் இதுக்கும் சம்பந்தம் உண்டு ஒரு பாசுரம். இந்த பாசுரம் அது எப்படின்றத நான் பாசுரம் முடிவுல சொல்றேன். இப்ப நம்ம விளக்கத்தை பார்த்துருவோம், அப்புறம் அதுல இருக்கிற முக்கியமான விஷயத்த ஒண்ணு பார்ப்போம். இப்போ போன பாசுரத்துல பார்த்தா லைனா அவங்க வீட்டுல படுத்துட்டு இருந்தாங்க. முதல்ல நந்தகோபன், அப்புறம் யசோதை பிராட்டி, அப்புறம் கண்ணன், அப்புறம் பலராமன் பார்த்தோம் ஆர்டர். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா கண்ணனுடைய மனைவியாகிய நப்பின்னை அப்படின்றவங்கள கூப்பிடுறாங்க. அது என்னன்ற விஷயம் நம்ம பார்ப்போம். டீப்பா பார்க்க முடியாது, லைட்டா சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ உந்து மதகளிற்றின் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இப்போ ஒரு பெண்ணானவள் தான் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா அங்க இருக்கக்கூடியவங்க தான் அவளுக்கு சொந்தம். அதாவது மாமனார் மாமியார் தான் அப்பா அம்மா மாதிரி அப்படின்ற அர்த்தத்துல அன்னைக்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த நப்பின்னையை வந்து அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லி இவங்க மகளேன்னு கூட சொல்லியிருக்கலாம் பாசுரத்துல. ஆனா அந்த முறை மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. உந்து மதகளிற்றின் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன். எப்படிப்பட்டவனா நந்தகோபாலன்? மத களிற்றின், களிறுனா யானைன்னு தெரியும். அந்த யானையை, மதம் கொண்ட யானையை தன்னுடைய வலிமையாலே அடக்குபவன். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன், மிகுந்த தோல் வலிமை உடைய நந்தகோபாலன், அவனுடைய மருமகளே நப்பின்னாய். என்ன சார் இது நப்பின் என்ற பேர் புதுசா இருக்கே?
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ராதா, பாமா, ருக்மணி, ராதா இப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா இது வந்து யசோதையினுடைய அண்ணன் கொம்பன் ஒருத்தர் தான் மிதிலையில, அவனுடைய மகள் தான் நப்பின்னை. நம்ம கிருஷ்ண பரமாத்மா மாமா வீட்டுக்கு போகும்பொழுது அங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த வீட்டுல வந்து 7 காளைகளை கட்டி வச்சிருந்தாங்க. இந்த 7 காளைகளை யார் அடக்கிறானோ அவனுக்கு தான் தன்னுடைய மகள் நப்பின்னை என்று சொல்லி அந்த கும்பன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தான். யசோதை பிராட்டிக்கு அண்ணன் பொண்ணு தனக்கே மருமகளா வந்தோன்ன்ற ஆசை. அதனால என்ன பண்ணாங்க, கண்ணை சின்ன சின்ன அதை ஒரு ரொம்ப ஒன்றும் 25-30 வயசுலாம் கிடையாது, ஒரு 11-12ன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட வயசுல அந்த டைம்ல என்ன பண்ணாங்க, கண்ணனை வந்து அடக்க சொல்லி யசோதை பிராட்டி சொல்ல, நம்மளுக்கு உடனே ஒரு தட்டு காளையை தட்டு, அன்னைக்கே ஜல்லிக்கட்டு காளையா இறங்கி தூசு கிளம்புனார் நம்ம கண்ண பரமாத்மா. அப்ப இந்த 7 காளைகளையும் அடக்கிய காரணத்தினாலே கண்ணனுக்கு நப்பின்னையை கல்யாணம் பண்ணி கொடுக்கல. அந்த ஏஜ் பெருசா வளரல குழந்தைங்க அப்படின்றதுனால தன்னுடைய வீட்டுக்கே நப்பின்னையை அழைத்து கொண்டு போய் யசோதை பிராட்டி மேலும் வளர்த்து அந்த தக்க பருவத்துல திருமணம் செய்யறாங்கன்றது வரலாறு கதை அப்படி போகுது. அப்படிப்பட்ட நப்பின்னையை இப்போ இவங்க வீட்டுல வந்திருக்காங்க. ஆக இப்போ நந்தகோபாலனை சொல்லி நந்தகோபன் மருமகள் யாரு, நப்பின்னையை கூப்பிடுறாங்க. இப்ப யாரை எழுப்புறாங்க பாருங்க. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். இப்போ அந்த நப்பின்னையை கூப்பிடுறாங்க ஸ்ட்ரைட்டா. போன பாசுரத்துல 4 பேரை சொல்லிட்டாங்க, அப்பாவை, அம்மாவை, கண்ணனை, பலராமனை. இப்ப இந்த பாசுரத்துல கண்ணனுடைய மனைவியாக அடுத்த சீனுக்கு போகும்பொழுது நப்பின்னையை கூப்பிடுறாங்க. எப்படிப்பட்டவளாம், கந்தம் கமழும் குழலி. அவளுடைய குழல், அவளுடைய முடிக்கட்டை, அவளுடைய அந்த கூந்தல் எப்படிப்பட்டதான், கந்தம் கமழும், நல்ல நறுமண வாசனை வீசக்கூடிய அற்புதமான கூந்தலை உடைய பெண்ணாக இருக்கக்கூடிய நப்பின்னை. கடை திறவாய். என்ன சார் கடை திறவாயின்னு வருது, இங்க எங்க இருந்து வந்தது கடை? வீட்லயே அட்டாச்சுடா, அண்ணாச்சி கடையா என்ன அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். இங்க கடை என்றால் கதவு என்பது பொருள். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கதவை திறமா வந்து அப்படின்ட்டு. இப்ப உள்ள இருந்து நப்பின்னை கேக்குறான், ஏன் நான் கதவை திறக்கணும், பொழுது வெடிஞ்சாதான் தான் கதவு திறக்கணும், நீங்க மிட் நைட்ல வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கீங்களே, நீங்க யாரு அப்படின்னு உள்ள இருந்து அந்த அம்மா சத்தம் போடுது. இந்த ஆண்டாள் கோஷ்டிக்கு ஒரே வருத்தம். ஒவ்வொரு தோழியா எழுப்பி கூட்டு வந்த பாடு எனக்கு தான் தெரியும். எல்லாம் முடிஞ்சு இப்ப 18வது பாசுரத்துக்கு வந்துட்டோம். இப்ப வந்து முதல்ல இருந்து இன்னும் பொழுதே விடியலேன்னு மற்ற தோழிகள் எல்லாம் சொன்ன மாதிரி இங்க நப்பின்னை சொல்றாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டு அந்த அம்மா சொல்லுது, இல்ல இல்ல பொழுது விடிஞ்சிடுச்சு, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். ஃபர்ஸ்ட் பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக ஆண்டாள் சொல்றாங்க, கோழி கூவுதேம்மா உன் காதுல வேலையா அப்படின்னு. உடனே நப்பின்னை உள்ளந்து சொல்றாங்க, கோழி கூவுதா, அது சினிமா பேரா இருக்கே, உண்மையை சொல்லுமான். இல்ல உண்மைதான், கோழி கூவுது, சத்தம் கேட்கலையா, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். அந்த அம்மா அப்போ நம்மள உள்ள இருக்கிற நப்பின்னை பிராட்டி.
அடுத்தது மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். மாதவி பந்தல் மேல குயில் கூவுதே, உனக்கு சத்தம் கேட்கலையா? இங்க மாதவி பந்தல் என்றால் குறுக்கத்தி பூ நிறைந்த பந்தல்னு அர்த்தம். குறுக்கத்தி பூவை தான் மாதவி பந்தல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க அந்த மதுரை பக்கம் அழகர் மலையெல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு மண்டபமே இருக்கு இந்த குறுக்கத்தி பூக்கே. மாதவி பந்தல் பார்க்கலாம் நீங்க போனீங்கன்னா. அப்போ அந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அந்த குறுக்கத்தி பூ மேலெல்லாம் உட்காந்துட்டு, கிளை மேலெல்லாம் உட்காந்துட்டு, பந்தல் மேல உட்காந்துட்டு குயில் கூவுதே, சின்ன குயில் பாடும் பாட்டு கேட்கலையான்னு அந்த அம்மா வெளியே இருந்து ஆண்டாள் கோஷ்டி சொல்லுது. உள்ள இருக்கிற நப்பின்னை கேட்கறாங்க, முதல்ல பார்த்தா கோழி கூவுதுன்னீங்க, இப்ப பார்த்தா குயில் கூவுதுன்றீங்க, என்ன ஒரே இசை ஞானி பாட்டை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு இந்த அம்மா இங்க இருந்து கேக்குது, நான் நம்ப மாட்டேன். இல்ல இல்ல, உண்மை, கோழியும் கூவியது, குயில்களும் கூவுகின்றன, நீ நம்பித்தான் ஆகணும், நீ வெளியே வந்து பார்த்தா தானே தெரியும், உள்ள இருந்தே இருட்டா இருக்கு பொழுது வெளியிலன்னு சொன்னா எப்படின்ட்டு இங்க வெளியே இருக்கிற ஆண்டாள் கோஷ்டி சொல்றாங்க. அதுக்கு அந்த அம்மா உள்ள இருந்து எழுந்து வர்றதுக்கு முன்னாடி அடுத்த லைனா ஆண்டாள் நாச்சியார் போடுறாங்க. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலனங்கள் கோவினகான், நீ யாரு? பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாடு. நீ எப்படிப்பட்ட பொசிஷன்ல இருக்க உள்ள அப்படின்னா, உள்ள கட்டில்ல படுத்துட்டு இருக்க, உன்னுடைய ஒரு கையில பந்து ஒண்ணு பிடிச்சுட்டு இருக்க, மறு கையில எங்களுடைய கண்ணனை அணைத்து கொண்டு இருக்கிறாய். ஒரு கையில பந்து, மறு கையில கண்ணன். என்ன விஷயம்னா, பந்து விளையாட்டு விளையாடி இருக்கிறாங்க. பந்து விளையாட்டுல நம்மால தோத்துட்டார். யாரு? கண்ண பரமாத்தா. அவர் மிகப்பெரிய அரக்கன் அசுரன் எல்லாரையும் தூசு கிளப்புவாரு. ஆனாலும் இந்த பந்து விளையாட்டுல நம்மால் என்ன பண்ணாரு? யாருக்கிட்ட? நப்பின்னை பிராட்டி கிட்ட தோத்து போயிடுவோம். அரெஸ்ட் பண்ணி அந்த அம்மா ஒரு கையில அவரை பிடிச்சிட்டு ஆலிங்கனம் செய்து கொண்டு ஒரு அழகான காட்சி. நம்ம இதெல்லாம் வந்து உலகியல் நோக்கில பார்க்க கூடாது. கண்ணனுக்கு என்ன நிறைய பொண்டாட்டியாமே, கண்ணனுக்கு இத்தனை ஆயிரக்கணக்காமே அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. இது வந்து உலகியலுக்கு அப்பாற்பட்டது. நம்ம வந்து அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்போ கையில பந்தையும் ஒரு கையில் கண்ணனையும் அணைத்துக் கொண்டிருக்கிறாள். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. நப்பின்னையே உன்னுடைய மைத்துனனாகிய கண்ணனுடைய பெயரை பாட, அவனுடைய புகழை பாட நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு வெளியே இருக்கிறவங்க சொல்றாங்க. அவனுடைய நாமத்தை பாட நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு. இப்ப நமக்கு ஒரு குழப்பம் வரும். மைத்துனன் சொல்றாங்களே, ஹஸ்பண்ட் முறை தானே வருது, கணவன் முறை தானே வருது, மைத்துனன்றாங்களே அப்படின்னா, மைத்துனன் என்றால் அத்தை மகன் என்பது பொருள். இந்த நப்பின்னைக்கு யசோதை அத்தை இல்லையா, அத்தை மகன் கண்ணன் கிருஷ்ணன். அதனால அத்தை மகனை சொல்லும் பொழுது இங்க ஆண்டாள் நாச்சியார் அந்த வார்த்தையை பிரயோகம் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நென்னலேன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கான்ற அர்த்தத்துல ஒரு வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இதுல நிறைய இருக்கு விஷயம். நம்ம டீப்பா போனா நிறைய பேசலாம், பட் நம்ம வந்துடலாம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, உன்னுடைய கணவனான கண்ணனுடைய புகழை, உன்னுடைய அத்தை மகனான கண்ணனுடைய பெருமையை, அவனுடைய நாம சங்கீர்த்தனத்தை பாடுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
இந்த பந்தார் விரலின்னும் போது இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும், நேரம் இல்லை, ஒரே செய்தி சொல்லிடுறேன். இங்க நம்ம வேலூருக்கு பக்கத்துல இந்த நம்ம காஞ்சிபுரம் சென்னை போற ரூட்ல காவேரி பாக்கம் அந்த முருகன் இட்லி கடைன்னு கேட்டிருப்பீங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பெருந்துறை பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்கு. உங்கள ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அங்க லட்சுமி நரசிம்மருடைய கோயில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு பேர் பந்தார் விரலி. அங்க இருக்கிற நரசிம்மருக்கு பேர் அழகிய சிங்கம். அப்போ பந்தார் விரலி சமேத அழகிய சிங்கியான் அப்படின்னு அங்க பேர் வச்சிருக்காங்க நரசிம்மருக்கு. இந்த பந்தார் விரலின்ற பேர்லயே தாயார் நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு பக்கத்திலேயே ராணிப்பேட்டை மாவட்டத்துல நான் சொன்ன ஏரியால பெருந்துறை பாக்கத்துல இருக்காங்க. வாய்ப்பு கிடைச்ச போய் பாருங்க, அருமையா இருக்கும் கோயில். சின்ன இடத்துல தான் இருக்கு, ஒரு வயல்காட்டுல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நல்லா இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். அப்ப பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட நீ என்ன பண்ணணும், இன்னும் உள்ள உக்காந்துட்டு இருக்கே, வெளியே வந்து கதவை தர செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, உன்னுடைய அழகையான செந்தாமரை போன்ற மலர் கைகளால், கையெல்லாம் எதுக்கு ஒப்புமா சொல்றாங்க பாருங்க, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. அப்போ கையில என்ன அணிஞ்சுட்டு இருக்கா நப்பின்னை பிராட்டி? வளையல்கள். வளையோசை கலகலவென வந்து நீ கதவை திறக்கணும்ன்றாங்க. சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவை. அப்படி நீ வந்து திறந்தன்னு வச்சுக்கோ, நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். நாங்க என்ன பண்ண போறோம், கண்ணனுடைய நாமத்தை பாட, அவனுடன் விளையாட, அவனை அனுபவிக்க, அவனோட சந்தோஷமாக விளையாடுவதற்கு வந்திருக்கிறோம், நோன்பு நோக்க போறோம். அதனால அவனை அனுப்புமா, அது எப்படி அனுப்புவோம், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. நான் பாசுரத்தினுடைய முதல்ல சொல்லும்போது இது ராமானுஜருக்கு பிடித்தமான பாசுரம், ராமானுஜருக்கும் இதுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னேன். அந்த செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். அதாவது பாத்தீங்கன்னா பிற்காலத்துல ராமானுஜருடைய காலத்துல இந்த மாதிரி முனிவர்கள்லாம் என்னன்னா பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாங்க. பிச்சை எடுக்கிறதுன்னா நீங்க தவறா நினைக்க கூடாது. அதாவது இப்ப நடக்கிற இந்த வழி வேற, அந்த காலத்துல கதை வேற. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது வந்து உணவுன்னு வாங்காம அரிசி பருப்பு இந்த மாதிரி வெளியே போய் நின்று பௌதி பிச்சாந்தேகின்னா அந்த வீட்டுல வந்து அரிசி போடுவாங்க. ஒரு வீட்டுல வேற ஏதோ காய்கறி பதார்த்தம் போடுவாங்க. இதை எடுத்துட்டு வந்து இவங்க மடத்துல உட்காந்து இவங்க சமையல் பண்ணி சாப்பிடணும். இதுதான் பிச்சை எடுக்கிற முறை அந்த காலத்துல. இந்த காலத்துல நீங்க வந்த அரிசி காய் எல்லாம் போட்டீங்கன்னா என்ன பண்ணுவான், நீயே வச்சுக்குமான்னு நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். அதனால அன்னைக்கு ராமானுஜர் போய் ஒரு ஒரு வீடா பௌதி பிச்சாந்தேகின் ஸ்ரீரங்கம் தெருக்கள்ல போறாரு. அப்போ அவருடைய ஆச்சாரியன், ராமானுஜருக்கு 5 ஆச்சாரியர்னு சொல்லுவாங்க, அதுல ஒருவர் பெரிய நம்பிகள். அவருடைய வீடு திருமாளிகை வழியா போறார் ராமானுஜர். அப்படி போகும்பொழுது இந்த இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் பாருங்க, உந்து மதகளிற்றின் 18வது பாசுரம், இதை பாடிண்டே போறார். அப்படி பாடிண்டே போகும்பொழுது இந்த லைன் வருது, பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் ஒளி ஒளிப்ப வந்து திறவாய் அப்படின்ற வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கதவு திறந்தது. தன்னுடைய குருவினுடைய கதவு, ஆச்சாரியனுடைய வீட்டு கதவு திறந்தது. ஆண்டாள் மாதிரியே ஒரு குழந்தை வந்து நிக்கிறான். அதாவது அவருடைய பெண் யாரே, இவருடைய ராமானுஜருடைய ஆச்சாரியருடைய மகள் அத்துழாயின் பேரு. அந்த குழந்தை வந்து அங்க நிக்குது. அதை பார்த்த உடனே இந்த பாட்டுல திருப்பாவையில அவருக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்டும் அவருக்கு இருக்கிற பக்தியும் ஆர்வமும் சேர்ந்து எதிரே நிற்கின்ற குழந்தை ஆண்டாள் நாச்சியார் என்று நினைத்து கையை தலைமையில் தூக்கி ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரே என்று சொல்லி மயங்கி விழுந்தாரா ராமானுஜர். அந்த அளவுக்கு அந்த பாசுரம் மேல, திருப்பாவை மேல அவருக்கு பற்றுதல், பக்தி. அதனாலதான் அவரை திருப்பாவை ஜீயர் அப்படின்ற ஒரு பட்டமும் அவருக்கு கிடைக்குது, சிறப்பு பெயர் கிடைக்குது. ராமானுஜருக்கு ஒரு பெயர் திருப்பாவை ஜீயர். அந்த சம்பவம், அந்த வரலாறு நடந்த பாசுரம் இது. அதனாலதான் இதை முக்கியமான பாசுரம்னு சொன்னோம். அதனால இப்ப ஆண்டாள் நாச்சியாருக்கும் ராமானுஜருக்கும் உள்ள தொடர்பு, இப்ப அண்ணன் முறையா வருவார், அதெல்லாம் நிறைய ஹிஸ்டரி இருக்கு. நம்ம அதை பின்னாடி ஒரு சந்தர்ப்பத்துல பார்ப்போம். ஆகவே இந்த பாசுரத்தின் மூலம் நப்பின்னை பிராட்டியை எழுப்பி கண்ணனுடைய புகழையும் பெருமையையும் பாட வேண்டும், அவன் நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று ஆண்டாள் கோஷ்டியினர் சொல்வதாக இந்த பாசுரம் ராமானுஜருக்கு உகந்த பாசுரம். ரெண்டாவது, ஒரு முறை என்று அழைப்பது ஒரு புகுந்த வீட்டிற்கு வந்த பெண்ணை எப்படி சொல்லி அழைக்கணும்னு அவங்க மாமனார் சொல்லி மருமகளே நாங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு டெக்னிக், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அற்புதமான பாசுரம். இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி ஒன் மைத்துனன் பேர்பாட செந்தா மறைக்கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள்ஜீயர் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.